நல்லா பெர்ஃபெக்டாக ஒர்க் பண்ணி கொடுத்துருக்கோம். உங்களுக்கும் இதை மாதிரி solar வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. கேடெக் solar. அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் கேடெக் சோலார்ல இருந்து பேசுகிறோம். எங்களோட கம்பெனியானது திருநெல்வேலி மாவட்டத்தை மையமாக கொண்டு திருநெல்வேலி ஆஃபீஸாக கொண்டு இயங்கி கொண்டு இருக்கிறது. இது என்னன்னா, நாங்கள் தமிழ்நாடு ஃபுல்லாகவே இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுக்குறோம். ஒன் ஹெச்பில இருந்து இது வரைக்கும் பன்னெண்டு ஹெச்பி வரைக்கும் நாங்கள் இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். குறைஞ்ச விலையில கம்மியான செலவில் நாங்கள் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அடுத்து என்னன்னா, எங்களோட மெட்டீரியல் வந்து குவாலிட்டியான மெட்டீரியல் நாங்கள் யூஸ் பண்ணுறோம். அதுக்கப்புறம் என்னன்னா, நாங்கள் டீமாக வந்து சொன்ன டைமில் சொன்ன டேட்டில் வந்து ஆர்டர் எடுக்கிறவங்க மேனேஜ்மெண்ட் சாரும் சரி, அடுத்து ஆர்டர் எடுக்கிற சாரும் சரி, இந்த மாதிரி சொன்ன டைமில் முடிச்சு கொடுக்குறோம். நாங்கள் ஏம்லாம் அங்கே நாங்கள் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நாங்கள் வந்து இந்த மாதிரி வண்டியில் ஈச்சர் வண்டியில் மொத்தமாக மெட்டீரியல் எல்லாம் மூணு சைட்டு நாலு சைட்டுக்கு நாலு சைட்டுக்கு ஏற்றிட்டு வந்து இந்த மாதிரி மொத்தமாக டீமாக வந்து முடிச்சு கொடுக்குறோம். அடுத்து இப்போ நம்ம எங்கே வந்திருக்கிறோம்னா, நம்ம சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை மாவட்டத்தில் கல்லல்ங்கிற ஒரு கிராமத்தில் நம்ம ஒரு கஸ்டமர் வந்து ஆயில் இன்ஜின் வச்சு யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்திருக்கிறாங்க. விவசாயம் பண்ணி இந்த மாதிரி சொட்டு நீர் போட்டு யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்திருக்கிறாங்க. அவங்களுக்கு என்னன்னா, ஆயில் இன்ஜின் பண்ணி பண்றதுனால பெட்ரோல் டீசல் செலவு அதிகமாக வர்றதுனால அவங்களுக்கு அது கம்ஃபர்டபுளாக தெரியல. செலவு அதிகமாக இருக்கிறதுனால அவங்க என்னன்னா solar போடலாங்கிறக்கூடிய ஒரு இதுக்கு வந்திருக்கிறாங்க. அதனால அவங்க வந்து செல்லுல மொபைல்ல எங்க யூடியூப் சேனல்ல போய் பார்த்துருக்குறாங்க. அதுல வந்து கேடெக் solar தான் பெர்ஃபெக்டான முறையில பண்ணி கொடுக்குறாங்கிறதுனால எங்க கம்பெனி அவங்க கேடெக் சோலாரை கேடெக் solar வந்து அவங்க தேர்ந்தெடுத்ததுனால அவங்க எங்கிட்ட கால் பண்ணி சொல்லி எங்களோட மார்க்கெட்டிங் மேனேஜர்கிட்ட கால் பண்ணி பேசியிருக்காங்க. மார்க்கெட்டிங் மேனேஜர் உடனே சைட்டை வந்து விசிட் பண்ணி அதை இந்த ரெண்டரை ஏக்கர் நிலம் வச்சிருக்கிறாங்க. இந்த ரெண்டரை ஏக்கர் நிலத்துக்கு என்ன மோட்ரு போடலாம், எத்தனை ஹெச்பி மோட்ரு போடலாம், எவ்வளோ டெப்த் இறக்கலாங்கிறத எங்கள் மார்க்கெட்டிங் மேனேஜர் பேசி அவங்க வந்து இப்போ ஒரு டூ ஹெச்பி மோட்ரு இன்ஸ்டால் பண்ணலாம் அப்படின்னு சொன்னதுனால கஸ்டமர் வந்து டூ ஹெச்பி மோட்டரை தேர்ந்தெடுத்து இந்த ரெண்டரை ஏக்கருக்கு இந்த சொட்டு நீர் பாசனத்துல பாயிற மாதிரி வேணும்னு ரெண்டரை H P motor two H P motor கொடுக்கலாம்னு சொல்லியிருக்கிறாங்க. நாங்கள் கொடுத்து இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துருக்குறோம். அவங்க இதுல என்ன விவசாயம் பண்றாங்க அப்படின்னா நம்ம இங்க வாங்க காமிக்கிறேன். இது வந்து என்னன்னா வெட்டி வேர் விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அடுத்து மகாகனி மகாகனியும் கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இதுக்கு சொட்டு நீர் பாசனத்துல தண்ணி பாயிற மாதிரி அவங்க தொட்டில ஏற்றி அதுல இருந்து சொட்டு நீர் பாசனமா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வாங்க நம்ம தமிழ் தண்ணியோட அவுட்புட்டை பார்க்கலாம். பாருங்க, அவங்க கம்ப்ரஸர் மோட்டர் செட் பண்ணி ஆயில் மோட்டர் செட் பண்ணி வச்சிருக்கிறாங்க. அதுக்கு பதிலாக தான் நம்ம solar போட்டு கொடுத்துருக்கோம். இதுக்கு செலவு அதிகமா வர்றதுனால வாங்க நாங்க solar போட்டதுல எங்களோட அவுட்புட்டை நாங்க காமிக்கிறோம். லோ கிளைமேட்லயும் அந்த மாதிரி ப்ரெஷர் இருக்கு. இரநூத்தம்பது அடி டெப்த் இறக்கியிருக்கோம். லோ கிளைமேட் தான். கிளைமேட் அந்த அளவுக்கு ஒன்றும் இதா இல்லை. இருந்தாலும் தண்ணி ஒன்னே இஞ்சி தண்ணி அவுட்டு தள்ளிக்கிட்டு இருக்குது. அடுத்து விவசாயம் என்ன பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க பிளான்ல இருக்கிறாங்க. நான் தண்ணி அதிகமா இருக்கிறதுனால அவங்க அடுத்து விவசாயம் மேன்மேலும் பண்றதுக்கு அவங்க இந்த மாதிரி வெட்டி வேறு, மகாகனி இன்னும் அதிகமா போடக்கூடிய இடங்களும் இருக்கு. அவங்க கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கக்கூடிய முறையில எங்களை கான்டாக்ட் பண்ணியிருக்காங்க. நல்லா பெர்ஃபெக்டா ஒர்க் பண்ணி கொடுத்துருக்கோம். உங்களுக்கும் இதை மாதிரி solar வேணும் அப்படின்னா ஸ்க்ரீன்ல தெரியக்கூடிய நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. கேடெக் solar. வணக்கம்.